எல்லோருக்கும் வணக்கம். மதிய லஞ்சுக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி எதுவுமே இல்லை. எல்லாம் கொஞ்சம் கத்திரிக்காய் அதெல்லாம் வந்து நம்ம தோட்டத்து காயெல்லாம் வந்து எல்லாமே போயிடுச்சு. இனிமேல் பிஞ்சு விட்டு வந்தால் தான் இருந்தது. கடைசியாக நேற்று தான் பண்ணேன் ரெண்டு உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் போட்டு. அதனால் வந்து இன்றைக்கி வந்து முட்டை வச்சு மசாலாலாம் கொஞ்சம் வறுத்து அரைச்சி சூப்பராக வரணும். அது சப்பாத்திக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.
சாப்பாடு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
சாப்பா சாப்பாட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அஞ்சு முட்டை வேக வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இது தோல் உரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முட்டையை வந்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம்.
முட்டை வறுத்து செய்யணும் இது.
ஆமாம், எப்பவுமே எல்லாத்துக்கும் இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். காரெல்லாம் உரைக்கும் முட்டையில் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்றதுனால முட்டை மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் வந்து வறுத்துடுறது. முட்டை வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்துக்கிட்டோம். இப்போ எடுத்துக்கிறோம் ஒரு தட்டில். இன்னும் ஓடுது,
புடி புடி புடி.
உருண்டு ஓடிட்டு போகுது அப்புறம் கோலி மாதிரி. இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நல்லெண்ணெய்.
ஆமாம், ஒரு துண்டு இஞ்சி வந்து தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பெரிய ஒரு இந்த அளவுக்கு ஒரு இஞ்சி அந்த அளவுக்கு. பூண்டு ஒரு பத்து பன்னெண்டு பல்லு பூண்டு. கொஞ்ச நேரம் வதங்கட்டுன்னு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து மூணு தக்காளி. இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து ஒன்றாவே சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாமே சேர்ந்து தான் வதங்கி வரணும். அதனால் ஒன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி பூண்டு இஞ்சிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு நல்லா சூடு ஆறட்டும்னு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வதக்கின வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு லவங்கம், ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு துண்டு பட்டை ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம். இந்த மசாலா வந்து எண்ணெயில் கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம் வந்து எண்ணெயில் வதக்க வேணாம், கலர் மாறிடும். இப்படி கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்ச மசாலா வந்து இதில் சேர்த்து வதக்கிக்கலாம்.
அரைச்ச மசாலாலாம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கி கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் வந்து இப்போ நம்ம என்ன தான் எண்ணெயில் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கியிருந்தாலும் கொஞ்சம் வந்து அந்த பச்சை வாசனை இருக்கும். இப்போ வந்து நல்லா நம்ம இந்த மிளகாத்தூள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது வந்து நல்லா கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமா இல்லை தண்ணியாக வேணுமா இந்த குருமா வந்து அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே நாலு பேருக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் வந்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷத்துக்கு ஃபுல்லாக வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கம்மி பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். சூப்பராக குழம்பு கொதித்து எண்ணெய்லாம் பார்த்தியா எப்படி வந்திருக்கு எண்ணெய்
மேலே பிரிஞ்சு வந்துடுது.
சொல்லி சொல்லி போர் அடிச்சுட்டா மாதிரி இருக்குது.
போர் அடிச்சு போச்சு.
சூப்பரான முட்டை குருமா, கிரேவின்னு சொல்லலாம், குருமான்னு சொல்லலாம்.
ஒரு muttai gravy ரெடி ஆயிடுச்சு.
அரைச்சி ஊற்றுறதுனால குருமா. இப்போ நம்ம இந்த வறுத்து வச்ச முட்டையை வந்து மெதுவாக சேர்த்துக்கலாம். மேலே இதுவாகும், இந்த எண்ணெய்லாம் வேஸ்ட்டாக போவேனால எவ்வளோ எண்ணெய் பாரு.
மிதக்கிற எண்ணெயோட சேர்த்து அதுவும் மிதக்கட்டும்.
ஆமாம்
இதை கொண்டா மூடி வைக்கணுமா?
ஆமாம் ஆமாம் முட்டை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிச்சுதுன்னா நம்ம muttai kurma ரெடி ஆயிடுச்சு.
ம் ம்.
கொதிக்கட்டும். muttai kurma ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்களேன், கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தான். பாருங்கள், சுட சுட சாதம், muttai kurma, தயிர். இந்த muttai kurma நான் எதுக்காக வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து தயிர் தான் அதிகமாக செலவாகுது. எல்லாருமே மோர் கலக்கிட்டு சாதத்தில் தயிர் ஊற்றிக்கின்னு தான் மோர் கலக்கி அதுதான் சாப்பிட்றாங்களே. யாரும் குழம்பு வந்து அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்றதே இல்லை. நம்ம இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சுட்டோமா நம்ம சப்பாத்தியோ இல்லை தோசையோ எல்லாம் எது வேணால் பண்ணிக்கலாம். தோசை மாவு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுவும் வந்து சோள தோசை, சோள மாவு காலையில் தான் அரைச்சி வச்சேன். நைட்டு வந்து இந்த தோசைக்கு வந்து இந்த மாதிரி காரசாரமாக முட்டை குழம்பு, குருமா இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இந்த பிளான் போட்டு நான் சமைச்சேன். அது இவங்களுக்கு தெரியாது, நைட்டுக்கும் இதுதான் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு. கரெக்டாக. ஏன்னா தயிரில் தான் சாப்பிடுவாங்க, கொஞ்சமாக தான் குழ சாப்பிடுவாங்க இந்த குழம்பு, மீதி அப்படியே இருக்கும். அதை வந்து நைட்டுக்கு நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணிக்கலாம். சரி, காலையில் வந்து நான் சோள மாவு தோசைக்கு அரைச்சேன், அது கூட சேர்த்து நைட்டுக்கு ஒரு வேலை பண்ணிடலாம், நைட்டுக்கு செய்கிற வேலை மிச்சம் இப்போ பண்ணதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக முடிச்சுட்டேன். இப்போ நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி முட்டை குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.